மீனம் ராசிக்காரங்க இயல்பிலேயே ரொம்ப நம்பிக்கையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு தவறான செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு குறுகிய சுயநலம் இவங்க கிட்ட துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அனுதினமும் அந்த ஆண்டவனே துணை என்று சரணாகதி அடைஞ்சு வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் எனக்கு நேரம் சரியில்ல, காலம் சரியில்ல, இவங்க கால்ல போய் விழலாமா, அவங்க கையில போய் விழலாமா, இந்த பேச்சுக்கெல்லாம் இவங்க கிட்ட இடமே கிடையாதுங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களைக் கொண்ட மீனம் ராசி அன்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நலமா இருக்கீங்களா?
நீங்க உடனே கேப்பீங்க, எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி மனசுக்குள்ளேயே அழுதுட்டு இருக்கிறோம் அப்படின்னு உங்க மனசு நினைக்கிறது எனக்கு இங்க புரியுதுங்க. ஆனா மீனம் ராசிக்காரர்களே, மனச தளர விடாதீங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே பனி போல மெல்ல மெல்ல கரைஞ்சு போக போகுது.
உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே இனி நிறைவேறப் போகுதுங்க. முக்கியமா உங்களுடைய உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியமா இருக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு இத்தனை நாள் இருந்த திருமண தடைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு கூடிய சீக்கிரம் சுபமாக திருமணம் நடக்கப் போகுதுங்க. அதேபோல குழந்தை பாக்கியம் இல்லாம ஏங்கிட்டு இருந்த தம்பதிகளுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள்ல இருந்த அனைத்து சிக்கல்கள், பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. உங்களுக்கு நியாயமா வரவேண்டிய அந்த பூர்வீக சொத்து முழுமையா உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. படிச்சு முடிச்சிட்டு நல்ல ஒரு வேலைக்காக காத்துட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்தாற்போல நல்ல சம்பளத்துல வேலை கிடைக்கப் போகுதுங்க.
சரி, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி விரிவா பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுங்கிறத பத்தி தான் முழுமையா பார்க்க போறோம். 2026ஆம் ஆண்டு மீனம் ராசி அன்பர்களுக்கு புதிய சொத்துக்கள் சேரக்கூடிய யோகத்தை கொடுக்குதுங்க.
ரொம்ப நாளா தள்ளிப்போன காரியங்கள் எல்லாம் இனி வரிசையா நிறைவேறும். ஆனா ஒரு விஷயம், ஏழரை சனியோட இறுதி ஆட்டம் இப்போ நடந்துட்டு இருக்கிறதுனால சில சவால்கள் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். குரு பகவான் சுகஸ்தானமான நான்காவது வீட்ல சஞ்சாரம் செய்யறதுனால சில வேளைகள்ல சின்ன சின்ன தடைகள் அல்லது தாமதங்கள் உண்டாகலாம். ஆனா அதே குரு பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்யறதுனால உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும். சொந்தமா வீடு கட்டணுங்கிற உங்க பல நாள் கனவு இந்த வருஷம் நிச்சயமா நிறைவேறும். குருவோட பார்வை ரொம்ப சாதகமான பலன்களை உங்களுக்கு தரப்போகுதுங்க. ஆனா மீனம் ராசிக்காரர்களே, இப்போ சனி பகவான் ஜென்ம சனியாக இருக்கிறதுனால காரணமே இல்லாம வீண் அலைச்சல் உண்டாகலாம். செலவுகள் சில நேரத்துல கட்டுக்கடங்காமல் போகும். இதனால நீங்க ரொம்ப கடினமா உழைக்க வேண்டி வரும்.
அதே போல ராகு பகவான் 12ஆம் வீட்ல இருக்கிறதுனால பொருளாதாரத்துல சில முட்டுக்கட்டைகளை ஏற்படுத்துவார். வீண் விரயச் செலவுகள் ஏற்படும். இதனால சில நேரங்கள்ல நீங்க புதுசா கடன் வாங்க வேண்டிய சூழல் கூட வரலாம். வம்பு, வழக்கு, தேவையற்ற பிரச்சனைகள் தலை தூக்கும். ஜாக்கிரதையா இருங்க. கேது பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால அவர் உங்களுக்கு சில உபாதைகளையும் கொடுப்பாரு. அதே சமயம் வெற்றியையும் கொடுப்பாரு. அதனால எதை கண்டும் நீங்க பயப்படக்கூடாதுங்க. எல்லாத்தையும் பொறுப்பா பொறுமையா கையாண்டீங்கன்னா மட்டும்தான் வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு முன்னேற முடியும். எல்லாவற்றையும் நான் பாசிட்டிவா மட்டும் சொல்லாம கிரக நிலைகள் படி உள்ளதை உள்ளதை உள்ளபடி உங்களுக்கு சொல்லணுங்கிறதுல நான் தெளிவா இருக்கேன். இந்த வருஷம் உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும். அங்கிருந்து லாபங்கள் கிடைக்கும். வாழ்க்கை துணையோட உடல் நலத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. பண விஷயத்துல யாரையும் நம்பி இறங்காதீங்க. எச்சரிக்கையா இருக்கணும். ஆனா ஒரு பெரிய பாசிட்டிவ் என்னன்னா, குருவின் பார்வை மீனம் ராசிக்கு 8, 10, 12 ஆகிய இடங்கள்ல விழுது. இதனால அற்புதமான பலன்கள் உங்களுக்கு காத்துட்டு இருக்குங்க. வரக்கூடிய நோய், தேவையற்ற பிரச்சனைகள், அவமானம் இது எல்லாத்துல இருந்தும் குரு பகவான் உங்களை தடுத்து காப்பாத்துவாரு. தொழில் மற்றும் வியாபாரத்துல புதிய பார்ட்னர்கள், அதாவது புதிய பங்குதாரர்கள் உங்க கூட இணைவாங்க.
குறிப்பா 2026ஆம் ஆண்டின் பிற்பகுதியில உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். ஜூன் மாதம் 2ஆம் தேதி 2026 அன்னைக்கு குரு பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். அந்த குருவின் பார்வை முழுமையா உங்க மேல விழும்போது உங்க வாழ்க்கை அப்படியே சூப்பரா மாறிடுங்க.
நிதி மற்றும் பொருளாதார நிலைமை இந்த வருஷம் ஓரளவுக்கு சீராகவே இருக்கும். ஜூன் மாசத்துக்கு பிறகு ஏழரை சனியின் தாக்கத்தால செலவுகள் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனா கவலைப்படாதீங்க. அந்த செலவுகள் எல்லாமே சுப விரயங்களாக இருக்கும். அதாவது ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, கோயில் திருப்பணி வேலைகள் செய்யறது, வீட்ல திருமணம் நடத்துறது, புதுசா வீடு கட்டுறதுன்னு நல்ல விஷயத்துக்காகத்தான் பணம் செலவாகும். பழைய கடன்களை அடைக்கிறதுக்கான வழிகளும் உங்களுக்கு பிறக்கும். கணவன் மனைவிக்கு இடையில சின்ன சின்ன மனத்தாங்கல்கள் வரலாம். அதனால ஒருத்தர ஒருத்தர் அனுசரிச்சு போக வேண்டுங்க. திருமண முயற்சிகள் கைகூடும். குழந்தை பாக்கியம் நிச்சயமா கிடைக்கும். உங்க குழந்தைகளோட முன்னேற்றம் ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க வெளிநாடு போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டா அதுக்கான யோகம் இப்போ உண்டாகும்.
ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தாயாரின் உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. உங்களுக்கு முதுகு வலி, மூட்டு வலி போன்ற உடல் உபாதைகள் வர வாய்ப்பிருக்கு. தந்தை வழி உறவுகள்ல இருந்த கசப்புகள் நீங்கி இணக்கம் உண்டாகும். உஷ்ணம் தொடர்பான நோய்கள், கண் கோளாறு போன்றவை வந்துட்டு போகும். ஆனா அதை நினைச்சு நீங்க ரொம்ப கவலைப்பட வேண்டாம். முறையான மருத்துவ ஆலோசனையை எடுத்துக்கோங்க. மருத்துவர்கிட்ட கேட்காம நீங்களா மருந்து சாப்பிடாதீங்க. உங்க வாழ்க்கையை சிறப்பாக்கிக்க சில எளிய வழிபாடுகளை செய்யுங்க. திருவண்ணாமலை அருணாச்சலீஸ்வரரை மனதார வணங்குவது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் சிவ வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை தோறும் விரதம் இருக்கிறது விசேஷம். காக்காவுக்கு உணவு வைங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்க. தஞ்சாவூர்ல தேவாராயம்பேட்டையில இருக்கக்கூடிய ஸ்ரீ மச்சபுரீஸ்வரர் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. உங்க கவலைகள் எல்லாம் காணாம போயிடும். புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமைகள்ல மறக்காம எண்ணெய் தேய்ச்சு குளிங்க. முக்கியமா ஒழுக்கத்தோட இருக்கணும். பேராசைப்படக்கூடாது. நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டிய காலம் இது. மத்தவங்க கிட்ட வேலையை ஒப்படைக்காம நீங்களே நேரடியா களத்துல இறங்கி வேலை செய்யுங்க.
மீனம் ராசிக்கு ஆண்டின் பிற்பகுதியில அமோகமான ஒரு நிலை இருக்குங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும். உங்களை ஒரு காலத்துல வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க.
நம்ம ராசி மண்டலத்துல 12வது ராசியா இருக்கக்கூடியது மீனம். இதற்கு அதிபதி குரு பகவான். பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரக்காரர்கள் நீங்க. உங்களுக்கு கடகம், விருச்சிகம், ரிஷபம், மகரம் இதெல்லாம் நட்பு ராசிகள். நீங்க இயல்பிலேயே ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்க. கற்பனை வளம் ஜாஸ்தி. சிறந்த பேச்சாளர்கள். மத்தவங்க இது முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட உங்க பிளானிங் மூலமாவும் விடாமுயற்சியாலையும் ஜெயிச்சு காட்டுறவங்க நீங்க. ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, இந்த உலகத்துல கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவனோ பிடிச்ச உணவை சாப்பிடுறவனோ கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தர் நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் உண்மையான கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட அந்த நிம்மதிங்கிற யோகம் உங்களுக்கு இனி கிடைக்கப் போகுது.
மீனம் ராசிக்காரங்களே, தினமும் கொஞ்ச நேரம் தியானம் செய்யுங்க. ஒரு வெள்ளைத்தாள்ல உங்களுக்கு என்ன தேவையோ நியாயமான கோரிக்கைகளை எழுதுங்க. வேலை கிடைக்கணும், ஆரோக்கியம் வேணும்னு. பிரம்ம முகூர்த்த நேரத்துல அதிகாலை 3 முதல் 6 மணி வரை கிழக்கு பார்த்து உட்கார்ந்து அந்த விஷயம் நடந்துட்டதா நினைச்சு 10 நிமிஷம் மனக்கண்ணுல பாருங்க. அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்க வாழ்க்கையை மாத்தும். நேரத்தை வீணாக்காதீங்க. நெகட்டிவா பேசுறவங்க கிட்ட இருந்து தூரமா இருங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குன்னு தேட வேண்டாம். ஒரு விளக்கேத்தி அந்த ஒளியில உங்க குலதெய்வத்தை பாருங்க. தினமும் சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அந்த சூரியனோட பிரகாசம் உங்க வாழ்க்கையை ஒளிரச் செய்யும். வாழ்க்கையில ஒரு முறை ஒரு பாடம் கத்துக்கிட்டா அதை மறக்கக்கூடாது. தவறு செய்யாத மனுஷன் யாரும் இல்லை. ஆனா அந்த தவற்றிலிருந்து கிடைச்ச பாடத்தை மனசுல வச்சுக்கிட்டு இனிமே அந்த தவற்றை செய்ய மாட்டேன்னு உறுதியா இருங்க. நிச்சயமா நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.